இந்தியா தீபத் பூட்டான் எல்லைப் பகுதியில் உள்ள டோக்லாம் பீடபூமி பகுதியில் இந்தியாவும் சீனாவும் ராணுவ வீரர்களை குவித்து வைத்துள்ளன. இந்திய வீரர்களை திரும்ப பெறுமாறு சீனா வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இந்தியா அதை கண்டுகொள்ளவில்லை. டோக்லாம் பீடபூமி பகுதியில் சாலை அமைக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளது. இந்த சாலை அமைக்கப்பட்டால் சீன இராணுவத்தினர் இந்தியாவிற்குள் எளிமையாக ஊடுருவ முடியும். எனவே சீனாவின் சாலை அமைக்கும் பணிகளை முறியடிப்பதற்காகவே இந்திய ராணுவம் டோக்லாம் பீடபூமியில் நிறுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்திய இராணுவத்தினரை வெளியேற்றுவதற்காக அவர்களுக்கு விதவிதமான வகையில் உளவியல் தொல்லைகளை கொடுக்க சீனா திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவிடம் கெஞ்சியும் மிரட்டியும் பார்த்த சீனா தற்போது உளவியல் தொல்லை கொடுப்பது என்ற புதிய வியூகத்தை கையில் எடுத்துள்ளது. அது எந்த அளவிற்கு வெற்றி கொடுக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.